இந்த வீடியோவில் நம்ம இலக்கணம் பகுதியில் பொருந்தாத சொல்லை கண்டறிய போகிறோம். பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், குலசேகர ஆழ்வார், பேயாழ்வார். இதில் எது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பொருந்தாமல் இருக்குது அப்படின்னா குலசேகர ஆழ்வார். உத்திரவேதம், பொய்யாமொழி, தெய்வநூல், வேளாண் வேதம். இதில் வந்து வேளாண் வேதம். பானுச்சந்திரன், அருப் சிவராம், பிச்சமூர்த்தி, தருமி சிவராம். இதில் எது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னா பிச்சமூர்த்தி. சிட்டில், சிறுபறை, அம்மானை, சிறுதேர். இதில் வந்து அம்மானை. தொண்டி, முசிறி, கொற்கை, காந்தளூர். இதில் வந்து எது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது? கொற்கை. புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம், க கூடற் காண்டம். இதில் வந்து கூடற் காண்டம் தான் நம்மளுக்கு பொருந்தாமல் இருக்குது. சரியா? முழவு, முரசு, யாழ், பறை. இதில் வந்து யாழ். ஊதுகொம்பு, எக்காளம், சிங்கநாதம், சங்கு. இதில் வந்து சங்கு. போல, நிகர, மற்று, அன்ன. இதில் வந்து மற்று. வாழ்க, ஒழிக, எழுது, வாழியர். இதில் வந்து எழுது. தந்தையும் தாயும் திருக்குறளை சால சிறந்தது தம்பிக்கு. இதில் வந்து சால சிறந்தது. படித்தாள், ஐ, மற்று, கு. இதில் வந்து படித்தாள். மதுரை, கால், சித்திரை, ஆள். இதில் வந்து ஆள். சென்றான், வந்து, சித்திரை, நடந்த. இதில் வந்து சித்திரை. மாநாடு, ஐ, கு, ஆள். இதில் வந்து மாநாடு. கண்டாள், வென்றான், நண்டு, வண்டு. இதில் வந்து வென்றான். எது, அவனா, யார், ஏன். அவனாதான் வந்து பொருந்தாதது. பாரதி, காலை, நன்மை, விளையாடு. இதில் வந்து விளையாடு. ஓர் ஊர், ஓர் ஏரி, ஓர் குளம், ஓர் நதி. இதில் வந்து ஓர் நதி. வட்டம், செம்மை, ஆடுதல், நன்மை வந்து ஆடுதல். கை, இலை, பள்ளி, கிளை வந்து பள்ளி. பசு, விடு, ஆறு, கரு, ஆறு. பாக்கு, பஞ்சு, பாட்டு, பத்து. இதில் எது பொருந்தாதது? பஞ்சு. ஆறு, மாசு, பாகு, அது. இதில் வந்து எது பொருந்தாததுன்னு அது. அரசு, எய்து, மூழ்கு, மார்பு. இதில் பொருந்தாதது வந்து அரசு. திருமகள், அழகு, அறிவு, மா. இதில் வந்து மா. துளிப்பா, புது கவிதை, செய்யுள், புதினம். இதில் வந்து புதினம் தான் பொருந்தாதது. இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ், அறிவியல் தமிழ். இதில் வந்து எது பொருந்தாதது? அறிவியல் தமிழ். அர்ச்சுனன் தபசு, புலிக்குகை, தஞ்சை பெரிய கோவில், கடற்கரை கோவில். இதில் எது பொருந்தாததுன்னா தஞ்சை பெரிய கோவில். லாஸ்ட் ஒன், அமைச்சர், தூதர், சாரணர், யானை வீரர். இதில் எது பொருந்தாததுன்னா யானை வீரர். அவ்வளோதான் இந்த வீடியோ. Thank you.